கோவை மாவட்டத்துல பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய மூன்று ரவுடிகளை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். விசாரணைக்கு அழைத்து சென்ற போது அவர்கள் தப்பிக்க முயன்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல ஓட முயற்சி செய்து அருகில் இருந்த பள்ளத்தில் விழுந்துள்ளார்கள். அதில் அவர்களுக்கு இருவருக்கும் காலில் முறிவு ஏற்பட்டுள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது தமிழகத்துல கடந்த மாதம் ஐந்தாம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் armstrong வெட்டி படுகொலை செய்யப்பட்ட இந்த சம்பவத்திற்கு பிறகு ரவுடிகளின் வேட்டை தமிழகத்துல தீவிரப்படுத்தப்பட்டிருக்கு. தலைமறைவாக உள்ள ரவுடிகளை பிடிக்க போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் தமிழகத்துல இதுவரை கடந்த ஒரு இரண்டு வாரங்கள்ல மட்டுமே மூன்று ரவுடிகள் துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு பிடிக்கப்பட்டிருக்கு. இதனால் குற்றவாளிகள் மேலும் அச்சமடைந்திருக்கிறார்கள். இந்த நிலையில தான் கோவையில பல்வேறு வழக்குகளில் தொடர்புடைய மூன்று ரவுடிகளை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். கோவை நீதிமன்றம் அருகே கடந்த ஆண்டு ரவுடி கோகுல் என்பவர் நான்கு பேர் கொண்ட கும்பலால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இந்த நிலையில கோவை சரவணம்பட்டி கோவில்பாளையம் பகுதியில தொடர் கொள்ளை, கொலை மற்றும் அடிதடி மோதல்கள் வழக்குல தொடர்புடைய கோகுலின் நண்பர்களான ஒன்பது பேர் கொண்ட கும்பலை கோவில்பாளையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து தேடி வந்தார்கள். இதில் ஏற்கனவே ஆறு பேரை கைது செய்து போலீசார் சிறையில் அடைத்தார்கள். இந்த வழக்குல தொடர்புடைய ரவீந்திரன், நந்தகுமார், சிராஜுதீன் ஆகிய மூன்று பேரை போலீசார் தேடி வந்தார்கள். அவர்கள் சிம்லாவில் பதுங்கி இருப்பதாக போலீசாருக்கு ஒரு தகவலுமே கிடைத்திருக்கிறது. அந்த அடிப்படையில தான் அங்கு சென்ற கோவில்பாளையம் போலீசார் மூன்று பேரையும் கைது செய்து கோவைக்கு அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டார்கள். இந்த விசாரணையில ரவீந்திரன் மற்றும் நந்தகுமார் ஆகியோர் கொள்ளை சம்பவத்திற்கு பயன்படுத்திய ஆயுதங்கள் ஒரு இடத்தில் மறைத்து வைத்திருப்பதாக கூறியதால் அதனை எடுப்பதற்காக போலீசார் அங்கு அழைத்து சென்றிருக்கிறார்கள். அந்த சமயத்துல பார்த்து இருவரும் தப்பி ஓட முயற்சி செய்ததாக சொல்லப்படுகிறது. தப்பி ஓட முயற்சி செய்கையில அருகில் இருந்த ஒரு பள்ளத்தில் விழுந்திருக்கிறார்கள். அதில் அவர்கள் இருவருக்குமே காலில் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. இதனை அடுத்து அவர்கள் கோவில்பாளையம் பகுதியில உள்ள தனியார் மருத்துவமனையில சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். பிறகு சிகிச்சை முடிந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய கோவில்பாளையம் போலீசார் இருவரையும் கோவை அரசு மருத்துவமனையில உள்ள கைதிகள் வார்டில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மற்றொருவரை போலீசார் சிறையில் அடைத்தார்கள்.